வணக்கம். இன்றைக்கி உங்களோட கோர் ஜாபில் எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நிறைய Engineering ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம பார்க்குறோம். பெரும்பாலும் எல்லாமே வந்து IT-ல தான் ஒர்க் பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா IT-ல ஒர்க் பண்ணுறாங்க. மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்டேஜ்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். B Tech mechanical, civil, triple E and I, computer science, I T, A எது எடுத்தாலும் they're they're going to work with I T firms, I T companies. அப்படி தான் இன்றைக்கி சுச்சுவேஷன் இருக்குது. ஆனால் ஐடிக்கு போகிறதுக்கு அவங்க வந்து பிடெக் ஐடி எடுத்துக்கலாம், இல்லை பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துருக்கலாம், அப்படி போயிருக்கலாம். எதுக்காக பிடெக் மெக்கானிக்கல் எடுக்கணும், ஏன் வந்து பிஇ சிவில் சேரணும், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் சேரணும் அப்படின்லாம் சில கொஸ்டின்ஸ் இருக்குது. அப்போ மெக்கானிக்கல் வேணும்னு நினைக்கிறவங்க, மெக்கானிக்கல் ஃபீல்டில் போகணும்னு நினைக்கிறவங்க, ஆட்டோமொபைல் ஆன்சிலரி அதிலலாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க மெக்கானிக்கல் எடுக்கிறாங்க. எலக்ட்ரானிக்ஸில் இன்ஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இசிஇ எடுக்கிறாங்க, ட்ரிபிள் இ எடுக்கிறாங்க, அப்படி எடுத்து படிக்கிறாங்க. படித்து முடிச்சுட்டு அவங்களோட இன்ட்ரெஸ்டட் ஏரியா என்னன்றதை எடுத்து படித்து முடிச்சுட்டு ஃபோர் இயர்ஸ் கழிச்சு அவங்க வந்து ஒரு IT-யில் போய் ஒர்க் பண்ணுறாங்க. இப்படி நிறைய almost ninety percentage of the engineering colleges located in Tamil Nadu, Puducherry, இவங்க எல்லாமே மோஸ்ட்லி வந்து ஐடி இண்டஸ்ட்ரீஸில் தான் Placement தராங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பிபிஓ, கேபிஓ, மெடிக்கல் டிரான்ஸ்கிரிப்ஷன் அப்படி ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்குறாங்க. மோஸ்ட்லி கோர் இண்டஸ்ட்ரீஸில் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிற மாதிரி ஒரு ஒரு இமேஜ் உருவாகிருக்கு. அது ஆக்சுவலாக அப்படி கிடையாது. கோர் இண்டஸ்ட்ரீஸ்லேயும் நமக்கு நிறைய வேக்கன்சிஸ் இருக்குது. ஆனால் என்னென்னா IT-ல தான் போகணுன்ற மாரி சில பேருக்கு IT-ல போகணுன்ற இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கும், சில பேருக்கு வந்து மெக்கானிக்கலில் தான் போகணுன்னு இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கும். பட் மெக்கானிக்கலில் கிடைக்கல, கோரில் கிடைக்கல, அதுக்காக வந்து IT-ல ஐடிஇஎஸ் இண்டஸ்ட்ரீஸில் அப்படி காலேஜ் கொடுக்குற பிளேஸ்மெண்ட்டை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு வேணால் வச்சுக்கலாம். ஆனால் வந்து நம்ம நம்ம படிக்கிறதோட அர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் படித்து முடித்ததும் நீங்கள் என்னென்ன படிச்சிங்க, என்னென்ன ப்ராக்டிகல்ஸ் பண்ணீங்க, தியரிட்டிக்கலாக என்னென்ன படிச்சிங்க, இது எல்லாத்தையும் இண்டஸ்ட்ரியில் போய் நீங்கள் வந்து செஞ்சு பார்க்கணும். அதுதான் ஒரு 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 ரியல் கரியர் ப்ராக்ரெஷன் சொல்ல முடியும். ஏன்னா இப்போ மெக்கானிக்கல் படிக்கிறீங்கன்னா மெக்கானிக்கல் ரிலேட்டடாக நீங்கள் ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியில் மெயின்டெனன்ஸில், இல்லை ஏதோ ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில், ஏதோ ஒரு டயர் ஒன் டயர் டூ இண்டஸ்ட்ரியில், இல்லை ஏதோ ஒரு ஓஇஎம் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் குவாலிட்டிலையோ ப்ரொடக்ஷன்லையோ ப்ரொடக்ஷன் பிளானிங் அண்ட் கண்ட்ரோல்லையோ டிசைன்லையோ ஆர்என்டிலையோ ஈவன் மார்க்கெட்டிங், சப்ளை செயின் ஏதோ ஒன்று உங்கள் கோரில் நீங்கள் இருக்கணும் அப்படின்றது தான் அதனுடைய அர்த்தம். அப்போ நம்ம ஏன் மாறி போகிறோம் அப்படின்ற கொஸ்டின் வந்து நீங்களே தான் உங்களை கேட்டுக்கணும். அப்போ IT-ல தான் Placement கொடுக்குறாங்கன்னா நீங்கள் கோரில் ட்ரை பண்ணணும், கோரில் Placement தர சொல்லி இன்சிஸ்ட் பண்ணலாம். இல்லை அதுக்கான ஸ்டெப்ஸ் நீங்களே எடுக்கலாம். நீங்கள் காலேஜ்லேருந்து வெளியில் வந்து நீங்கள் கூட எடுக்கலாம். இல்லை ஃபைனல் இயரில் அதுக்கான ஸ்டெப்ஸ் கொஞ்சம் எடுக்கலாம், ப்ராஜெக்ட்ஸ் போகலாம், இண்டஸ்ட்ரீஸ்லாம் கொஞ்சம் விசிட் பண்ணலாம். உங்கள் காலேஜ் மேனேஜ்மெண்ட்டில் கேட்டு கோர் இண்டஸ்ட்ரிக்கு வந்து இண்டஸ்ட்ரி விசிட் அரேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லி உங்கள் ஹெச்ஓடிஸ் கிட்ட, Placement ஆஃபீஸர்ஸ் கிட்ட, பிரின்ஸ்பால்ஸ் கிட்ட நீங்கள் கேட்கலாம். ஸோ இப்படிலாம் நீங்கள் கோரில் போகிறதுக்கான ப்ராபபிலிட்டிஸ் நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். அப்படி பண்ணாத சூழ்நிலையில தான் IT-ல போக வேண்டிய அழுத்தமும் ப்ரெஷரும் அங்கே கிரியேட் ஆகுது. சரி, வேறு எதுவும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல, வந்த கம்பெனிஸ் எல்லாமே IT companies தான், கொஞ்சம் மார்க்கெட்டிங் கம்பெனிஸ் வந்துச்சு, மார்க்கெட்டிங் வேண்டாம் IT-லே போகலாம் அப்படின்னு எல்லாரும் போகிறீங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, அப்போ இப்போ பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ட்ரை பண்ணி கிடைக்கல, அதுக்காக நான் மெக்கானிக்கல் சேர்ந்தேன், அதுக்காக ட்ரிபிள் இ சேர்ந்தேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அப்போ மெக்கானிக் இது ஐடி ட்ரை பண்ணி கம்ப்யூட்டர் சயின்ஸ் ட்ரை பண்ணி கிடைக்கல, அதுக்காக மெக்கானிக்கல் ட்ரிபிள் இ இஎன்ஐ சேர்ந்தேன் அப்படின்னா நீங்கள் அடுத்து ஏன் நீங்கள் இது சேர்ந்துருக்கணும்? அழகாக நீங்கள் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் சேர்ந்துருக்கலாம், இல்லை பிசிஏ சேர்ந்துருக்கலாமே, அப்படி கூட போயிருக்கலாமே, அதுவும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தானே. If you are really passionate towards your computer science field, you would definitely opted B Sc computer science or B C A. அப்படி தான் நீங்கள் போயிருப்பீங்க. உங்களுக்கு வந்து Engineering படிக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம், இன்ஜினியரிங்னு போட்டுக்கணும், இன்ஜினியர்னு நம்ம போட்டுக்கணும், நம்மள நாலு பேர் இன்ஜினியர்னு சொல்லணும், அது ஒரு சோஷியல் ஸ்டேட்டஸ் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதுக்காக என்ன பண்ணுறீங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்கல இல்லை ஐடி கிடைக்கலன்னா you are going with triple E and I, mechanical, chemical இல்லை சிவில் அப்படி போகிறீங்க. இதுதான் உங்களுக்கு உண்மையிலேயே அதில் ஐடியில் இன்ட்ரெஸ்ட்னா நீங்கள் கண்டிப்பாக ஐடி இதில் பிடெக் எடுத்துருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் ஆர்ட்ஸ் காலேஜில் பிசிஏ பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் சேர்ந்துருக்கணும். இதுதான். இல்லை எனக்கு ஐடிலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு மெக்கானிக்கல் தான் ரொம்ப பிடிக்கும், நான் வந்து ஆட்டோமொபைல் காம்பனன்ட்ஸ் இதோட மேனுஃபேக்சரிங் இந்த ப்ராசஸில் நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு ட்ரீமோட நீங்கள் மெக்கானிக்கல் சேர்றீங்க. இல்லை நான் வந்து எலக்ட்ரானிக்ஸ்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எலக்ட்ரானிக்ஸ் திங்ஸோட நான் அந்த கிரியேஷனில் அந்த ப்ராசஸில் நான் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா பிடெக் ட்ரிபிள் இ இல்லை இஎன்ஐ அப்படி ஏதாவது எடுத்திருப்பீங்க. அப்படி எடுக்கிறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அது ரிலேட்டடான ஃபீல்டில் தான் நீங்கள் போகணும். நீங்கள் படித்ததுக்கான அர்த்தமே அதுதான். அது இல்லாமல் நீங்கள் ஃபீல்டு மாறி ஐடிக்கு பிபிஓக்கு கேபிஓக்கு போகிறீங்க அப்படின்னா அது வந்து இந்த கம்ப்ளீட் ஃபோர் இயர்ஸ் வந்து it is getting ruined. உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அது வந்து வேஸ்ட் ஆகுது. அந்த நாலேஜ் நீங்கள் நீங்கள் அக்வயர் பண்ண அந்த நாலேஜே வந்து கம்ப்ளீட்டாக டீவியேட் ஆகி போகுது. இல்லை ஐடியில் க்ரோத் இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக க்ரோத் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. எந்த ஃபீல்டாக இருந்தாலும் அதில் நீங்கள் வந்து அந்த டென்யூர் உங்களோட பீரியட் அதில் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆக எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக you will definitely have some growth. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. நான் கேட்க வர்றது என்னென்னா, நீங்கள் மெக்கானிக்கல் தான் படிக்கணும்னு நினச்சி தான் மெக்கானிக்கல் எடுக்கிறீங்க, இல்லை இஎன்ஐ எடுக்கிறீங்க, ட்ரிபிள் எடுக்கிறீங்க, சிவில் எடுக்கிறீங்க, இதெல்லாம் பண்ணிட்டு எதுக்கு ஐடியில் போகணும், அதுதான் நான் கேட்குறேன். ஸோ அப்படி சரி ஐடியில் போகலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறவங்க போகலாம். பட் மெக்கானிக்கலில் இதில் அதர் ஃபீல்டில் அதர் டொமைனில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதில் தான் நான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன், அதுக்காக தான் நான் எடுத்தேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் அந்த ஃபீல்டில் தான் போகணும். அதுக்கான ஸ்டெப்ஸ் நீங்கள் வந்து ஃபைனல் இயர்லேயே எடுத்துடணும். என்னென்ன செய்யலாம், அது ரிலேட்டடாக இருக்கிற கோர்சஸ் நீங்கள் வந்து என்னென்ன கோர்ஸ் இருக்குன்னு பார்த்து பார்ட் பார்ட் டைமாக நீங்கள் வந்து அந்த சாரி அந்த கோர்சஸ் வந்து நீங்கள் ஃபைனல் இயர் படிக்கும்போதே நீங்கள் நம்ம வந்து ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்டில் நீங்கள் சேர்ந்து அந்த கோர்ஸ் வந்து படிக்கலாம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது தொடர்பாக நிறைய விஷயங்கள் தேடலாம். அது தொடர்பாக வந்து நிறைய நீங்கள் சப்ஜெக்ட் நாலேஜ் வந்து அக்வயர் பண்ணி வச்சுக்கலாம். முக்கியமாக வந்து அது தொடர்பான இண்டஸ்ட்ரீஸ் நீங்கள் இருக்கிற அந்த உங்களோட லிவிங் ஏரியா நியர்பை இருக்கிற டிஸ்ட்ரிக்டில் இல்லை நீங்கள் இருக்கிற டிஸ்ட்ரிக்டில் நியர்பை இருக்கிற இண்டஸ்ட்ரீஸ் என்னென்ன, நீங்கள் படித்ததுக்கு தொடர்பான ரிலேட்டட் கோர் டொமைன் இண்டஸ்ட்ரீஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்து லிஸ்ட் அவுட் எடுத்து அங்கெல்லாம் நீங்கள் வந்து ஏதாவது லீவ் நாளில் போயிட்டு ஒர்க் பண்ணுற மாதிரியோ இல்லை ஏதாவது ஒரு பார்ட் டைம் ஒர்க் கேட்குற மாதிரியோ இல்லை வந்து ஃபீல்டு ஒர்க்கு ப்ராஜெக்ட் ஏதோ பண்ணுற மாதிரியோ ஏதோ ஒரு அரேஞ்ச்மெண்ட் நீங்கள் பண்ணிக்கணும். அதுக்கு you can have your your college team support, அவங்களோட lecturers, professors, H O Ds, placement officers அவங்களோட சப்போர்ட் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி உங்களை வந்து நீங்கள் வந்து ஒரு என்ஹான்ஸ் உங்களோட ஸ்கில்லை வந்து என்ஹான்ஸ் பண்ணிக்கிறது மூலமாக உங்களோட கோர் சப்ஜெக்டில் உங்களுக்கு கண்டிப்பாக கோர் ஃபீல்டில் கிடைக்கும்.
ஸோ அப்படி நம்ம எதுவுமே பண்ணுறதில்ல, ஏதோ காலேஜ் சொல்லி தராங்க, போகிறோம் வரோம், ஏதோ மினிமம் பாஸ் பண்ணிட்டோம். ஸோ வந்து இப்போ ஃபைனல் இயர் வந்திருக்கு, இப்போ கேம்பஸ் வராங்க, இல்லை IT company தான் வராங்க, சரி ஓகே ஐடிலே போகிறேன், எனக்கு வந்து சம்பளம் நல்லா இருக்கு, நான் அதிலே போகிறேன் அப்படின்றவங்க போகலாம், இல்லை எந்த தப்புமே இல்லை. நான் பேச வர்றது ஐடியில் இல்லாமல் நான் இந்த ஃபீல்டில் தான் போகணும், இந்த ஃபீல்டில் தான் நான் சாதிக்கணும்னு நினைக்கிற மாதிரி நீங்கள் ஸ்கூலிங்லேருந்தே இல்லை காலேஜில் நீங்கள் வந்து அந்த கோர்ஸ் எடுக்கும்போதே ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு எடுத்திருப்பீங்கள்ல, இந்த ஃபீல்டில் நான் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினச்சி எடுத்திருப்பீங்கள்ல, அந்த மாதிரி பீப்புள் தான் நான் சொல்கிறேன். அவங்க நீங்கள் கோர்லேயே கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். எல்லா இண்டஸ்ட்ரீஸ்லுமே they're looking for right people. Right people இல்லாமல் தான் எல்லா ஆர்கனைசேஷனுமே அதை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து அந்த ரைட் பர்சன் அப்படின்றத நீங்கள் அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணிட்டனாலே you will spontaneously will get select, இல்லை எந்த டவுட்டுமே இல்லை. பட் அதுக்கான ஸ்கில் செட் நம்ம டெவலப் பண்ணி வச்சிருக்கிறோமான்றது தான் கொஸ்டின். இப்போ பிஇ மெக்கானிக்கல் படிக்கிறவங்க ஆட்டோ கேட் பண்ணணும், ப்ரோஇ பண்ணணும், கேட்டாய் பண்ணணும், சாலிட் ஒர்க்ஸ் எல்லாம் ப்ரோக்ராம்லாம் பண்ணி வச்சிருக்கணும். இசிஇ படிக்கிறவங்க, அதே மாதிரி இஎன்டி எலக்ட்ரானிக்ஸ் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் படிக்கிறவங்க பிஎல்சி, ஸ்கேடா, விஎல்எஸ்ஐ, டிசிஎஸ் இந்த மாதிரி கோர்சஸ் ஏதாவது போய் வச்சு இருக்கணும். சிவில் படிக்கிறவங்க அது தொடர்பான விஷயங்கள் வந்து கேடில் டிசைனில் அதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து இப்படி உங்களுக்கு தேவையான பேசிக்கான விஷயங்கள் டெக்னாலஜியோட அது எப்படி கனெக்ட் ஆகுது, அது என்னென்ன டெக்னாலஜின்றதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக Core Jobs நிறைய கிடைக்கும். உங்கள் பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸர்ஸும் சப்போர்ட் பண்ணுவோம். நிறைய பசங்க மேபி ஐடியில் போகணும்னு விரும்புகிறாங்க அப்படின்றதுக்காக கூட காலேஜ் வந்து அப்படி ஐடியில் பிளேஸ்மெண்ட் அரேஞ்ச் பண்ணலாம். அப்போ ஃபைனல் இயரில் நீங்கள் வந்து உங்களோட ஹெச்ஓடி கிட்டேயோ பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸர்கிட்டயோ பிரின்சிபல்ஸ் கிட்டேயோ எங்களுக்கு எங்களுக்கு வந்து கோரில் பிளேஸ்மெண்ட் வேணும் அப்படின்றத நீங்கள் இன்சிஸ்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான ஸ்டெப்ஸ் அவங்க எடுப்பாங்க. இதுக்காக தான் பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்னு ஒருத்தவங்க காலேஜ் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க கண்டிப்பாக இண்டஸ்ட்ரீஸ் கூட அவங்க வந்து they will be with connectivity. அவங்க எப்போதுமே இண்டஸ்ட்ரீஸ் கூட ஏதாவது டைஅப்பில் இருப்பாங்க. அவங்க வந்து நியர்பை இண்டஸ்ட்ரீஸ்ட்டை பேசி உங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க, உங்களுக்கான பிளேஸ்மெண்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க, இதெல்லாம் செய்வாங்க. ஸோ நீங்கள் வந்து ஐடியில் போகணுமா உங்களோட கோரில் போகணுமான்ற டிசிஷன் நீங்கள் தான் எடுக்கணும். நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு வந்து எவ்வளோ தூரம் உங்களோட சப்ஜெக்டோட நீங்கள் வந்து கனெக்ட் ஆகிருக்கிறீங்க, அது ரிலேட்டடாக நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்கன்ற உங்களோட ட்ரீம் வந்து உங்களோட விஷுவலைசேஷன் கரெக்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கோரில் போகிறதுக்கான எல்லா ஸ்டெப்பும் நீங்களும் எடுப்பீங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் காலேஜும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. எது கிடைச்சாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நம்ம வந்து மேம்போக்காக போகும்போது அப்போ வந்து கோர் டொமைன் தாண்டி வந்து நம்ம ஐடியில் தான் ப்ளேஸ் ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷன் வருது. அப்புறம் டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் ஐடியில் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏதோ கோர்லேயே போயிருக்கலாமே, கோரில் நம்ம எதுவும் பண்ணலையே, நமக்கு மெக்கானிக்கல்னால் ரொம்ப பிடிக்குமே, எலக்ட்ரானிக்ஸ்னால் ரொம்ப பிடிக்குமே, அந்த இண்டஸ்ட்ரியில் நம்ம ஒர்க் பண்ணது இல்லையே, அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலையே, எங்கே வந்துருக்கிறோமே அப்படின்னு ரியலைஸ் பண்ணுற நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். இந்த லேட் ரியலைசேஷன் வேண்டாம், அதுக்கப்புறம் நீங்கள் ரிப்பன் பண்ண வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா you should have taken the necessary steps before itself. முன்னாடியே வந்து அதுக்கான ஸ்டெப்லாம் நீங்கள் எடுத்து உங்களோட ஜோன் வந்து உங்களோட கேரியர் ஜோனை நீங்கள் வந்து சேஃபாக வந்து ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கான இதுதான் உங்களுக்கு. எனக்கு இன்னொரு கொஸ்டின் என்னென்னா, IT companies ஏன் வந்து B Tech I T, computer science, B C A, B S C computer science இதெல்லாம் தாண்டி மெக்கானிக்கல் படிக்கிறவங்க, இஎன்ஐ படிக்கிறவங்க, ட்ரிபிள் இ படிக்கிறவங்க, கெமிக்கல் படிக்கிறவங்க, சிவில் படிக்கிறவங்க, இவங்க எல்லாரையுமே ஏன் ஐடியில் எடுக்கிறாங்கன்ற ஒரு கொஸ்டினும் இருக்குது இல்லை. ஸோ அப்போ வந்து இப்போ ஈவன் பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேயே பார்த்தோன்னா சில பேர் வந்து அரியர்ஸ் வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்டவங்கள கூட அவங்க வந்து எடுத்துக்கலாம். So so that they're they're having touch with I T. அவங்கள வந்து ஓரளவு கொஞ்சம் வந்து அவங்க வந்து கன்சிடர் பண்ணலாம். பட் எதுக்காக வந்து நான் ஐடி பீப்புளை ஐடியில் வந்து கன்வெர்ட் பண்ணுறதுனால இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியில் வந்து இண்டக்ஷன் ட்ரைனிங் அப்படின்னு நிறையா ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். இவங்க இவங்களுக்கும் பார்த்தோன்னா அந்த சப்ஜெக்டோட ஒரு கனெக்டிவிட்டியே இருக்காது. அப்போ அது வந்து ப்ராசஸையும் அது எப்படி குவாலிட்டியாக கொண்டு வருதுன்ற கொஸ்டின்ஸ்லாம் க்ரியேட் ஆகுது. அப்போ வந்து ஐடி கம்பெனிஸும் ஐடி படித்தவங்க IT companies, mechanical படித்தவங்க மெக்கானிக்கல் இண்டஸ்ட்ரி, ட்ரிபிள் இ படித்தவங்க எலக்ட்ரானிக் இண்டஸ்ட்ரி, அப்படி வந்து கோரில் போகும்போது எல்லாமே கரெக்டாக ஒரு சோஷியல் இது வந்து கரெக்டாக இருக்கும். அந்த சோ க்ரோத் வந்து கரெக்டாக இருக்கும். எல்லாருமே ஐடி ஐடி ஐடின்னு போகும்போது மற்ற டிபார்ட்மெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட்டே கம்மியாக இருக்குன்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகுது. மற்ற இடத்துல வந்து ஏற்கனவே இருக்கிறவங்க அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க தான் பண்ணிகிட்டு இருக்கலாம் தவிர புதுசாக வந்து புது கனோட்டேஷனில் ஒரு விஷயம் ஒரு ஒரு அப்ஜெக்டிவ் ரீச் பண்ணுறதுக்கு, ஒரு ரிசர்ச் பண்ணுறதுக்கு, ஒரு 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 ஆல்டர்னேட்டிவ் திங்கிங், ஒரு லேட்ரல் திங்கிங் பண்ணுறது, out of the box thinking சொல்லுவாங்க, இதெல்லாம் பண்ணுறதுக்கான ஸ்பேஸே இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ ஐடி மட்டும் ஒரு பக்கம் பூம் ஆகிட்டே போயிட்டே இருக்குது, மற்ற இடங்கள் வந்து பூம் க்ரோத்தே இல்லாமல் இருக்குன்னா அது வந்து ஒரு ஒரு மாதிரி ஒரு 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 இம்பேலன்ஸ் கிரியேட் பண்ணுதில்ல. அது அந்த அந்த இம்பேலன்ஸ் வந்து சரியாக இருக்காது. ஒரு ஒரு யூனிஃபார்ம் க்ரோத்துன்ற விஷயத்துக்கு அந்த இம்பேலன்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணாது. அப்போ வந்து அந்தந்த எது எது ரிலேட்டடாக படிக்கிறாங்களோ அது அது ரிலேட்டடாக தான் போகணுன்றத ஒரு அடிப்படை பிரின்சிபலாக நம்ம எல்லாருமே ஒரு இண்டிவிஜுவல் பிரின்சிபலாக அதை வச்சுக்கணும். சப்போஸ் அது கிடைக்கலன்னா நீங்கள் போகலாம். பட் இதுக்கு ட்ரையே பண்ணால் முழுக்க முழுக்க ஒரு இந்த பக்கமே போகிறது வந்து அவ்வளோ சரியான விஷயமான்னு தெரியல. இதை பற்றி நீங்கள் தான் நிறையா யோசிக்கணும். யோசிச்சுட்டு உங்களுக்கு எந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அது தொடர்பாக படிங்க, அது ரிலேட்டடாக போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கிடைக்கலன்னா எனக்கு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு போகிறதும் ஓகே தான். பட் என்னன்றதை நீங்கள் வந்து கிளியராக டிசைட் பண்ணிக்கோங்க. ஐடியில் போய் ஜாயின் பண்ணிட்டு நான் மெக்கானிக்கலில் போலே போலே போலேன்ட்டு லைஃப் லாங் அது ஒரு கொஸ்டினாகவே இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அப்படிலாம் இல்லாமல் லேட் ரிப்பண்டிங் இல்லாமல் முன்னாடியே நீங்கள் கரெக்டான ஒரு டிசிஷன் எடுத்து உங்கள் கேரியரில் வந்து ட்ராவல் பண்ணுங்கள். All the best.